அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தமிழ் இயல் ஒன்றில் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். அதாவது நம்மை இழப்போம் பகுதியில் நம்ம பலவுள் திரிக, குருவினா, சிறுவினா, நெடுவினா இதில் இருக்கக்கூடிய விடைகள் வினாக்களுக்கான விடைகளை நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துக்குங்க. இப்போ மொழியை ஆள்வோம் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா கட்டுரை பார்க்கலாம். கட்டுரையில் பார்த்தோம் அப்படின்னா இருபக்க அளவில் கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. அதாவது தாய்மொழி வழி கல்வியின் சிறப்புகள் அப்படின்னு. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எண்ணத்தை வெளியிடுவதற்கும் சிந்தனையாற்றல் பெருகுவதற்கும் தாய்மொழியே துணை நிற்கும். இதனை வலியுறுத்தி பின்வரும் குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே குறிப்புகள் வந்து கொடுத்துட்டாங்க. தாய்மொழி கல்வியின் தேவை எழுதணும், தாய்மொழி சிந்தனை, அறிஞர்களின் பார்வை, கற்கும் திறன், பயன், இன்றைய நிலை, இந்த தலைப்புகள்லாம் இருக்கணும். இதெல்லாம் போட்டு நீங்களாக சொந்தமாக முயற்சி பண்ணி நீங்களாக கூட சிந்தித்து எழுதலாம். நான் ஒரு விடை கொடுத்துருக்கேன், ஒரு மாடல் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதாவது நம்ம வந்து கட்டுரை எழுதணும் அப்படின்னா அதில் வந்து முன்னுரை முடிவுரை கண்டிப்பாக இருக்கணும். முதல்ல முன்னுரை எழுதிக்கலாம். முன்னுரை எழுதுகிறப்ப இந்த மாதிரி எழுதிக்கலாம். அதாவது மொழி என்பது மனிதனின் உள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் அருமையான கருவியாகும். அதிலும் ஒருவர் பிறக்கும் நேரத்தில் கற்றுக்கொள்ளும் மொழிதான் தாய்மொழி. இம்மொழி நம்முடைய உணர்வுகளையும் எண்ணப்பாடுகளையும் இணைத்து வளர்க்கும் ஒரு கலசமாகவே திகழ்கிறது. அந்த வகையில் தாய்மொழி வழி கல்வி என்பது நம்ம கல்வி வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைகிறது. இந்த மாதிரி முன்னுரை நம்ம எழுதிக்கலாம். அடுத்து தாய்மொழி கல்வியின் தேவை அப்படின்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே என்ன எழுதலாம் அப்படின்னா, தாய்மொழியில் கல்வி கற்றல் என்பது மாணவர்களின் அறிவாற்றலையும் மன வளர்ச்சியும் தூண்டும் ஒரு சக்தி. பிறந்த குழந்தை வளரும்போது பெற்ற தாயே உலகின் உறவுகளையும் பொருள்களையும் அறிமுகப்படுத்துகிறார். தாய் க தாய் கற்பிக்கும் மொழியே உலகை நாம் அறியவும் பிறரிடம் பேசவும் துணையாகிறது. தாய் தன் குழந்தைகளுக்கு கற்பிக்கின்ற மொழியே தாய்மொழியாகும். பள்ளி சென்று படித்து அறிவை பெறாத பாமர மக்களும் வாழ்வில் சிறக்க அவர்கள் திறமை வளர தாய்மொழியே காரணமாக இருக்கிறது. கற்பதை அவரவர் தாய்மொழியில் கற்பதை சிறப்பு. அப்போதுதான் படிப்படியான அறிவு வளரும், சிந்தனை தூண்டப்படும், புதுமைகள் கண்டறியப்படும். எனவே தாய்மொழி வழி கல்வியின் தேவை என்பதை உணர முடிகிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து என்ன தலை போடணும் அப்படின்னா அறிஞர்களின் பார்வை. அறிஞர்களின் பார்வைன்னு போட்டுட்டு மகாகவி பாரதியார் தாய்மொழியின் மீது பெருமை கொண்டவர். தாய்மொழி வாழ்க என அவர் பாடியுள்ளார். மகாத்மா காந்தி மற்றும் அப்துல் கலாம் போன்றோர் தாய்மொழி வழியில் கல்வி கற்பதன் முக்கியத்துவத்தை பல முறை கூறியுள்ளனர். ஒருவர் தன் தாய்மொழியில் கல்வி கற்றால்தான் அறிவின் ஆழத்தை சென்று பயனடைய முடியும் என்பது தத்துவ ஞானிகளின் கருத்து. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து கற்கும் திறன் மற்றும் பயன். அதாவது தாய்மொழியில் கற்றல் மாணவர்களின் புரிந்து கொள்ளும் திறனை உணர்த்துகிறது. அதாவது புதிய கருத்துக்களை விரைவாக புரிந்து கொள்ளும் வல்லமை பெறுகிறார்கள். இதனால் அவர்கள் நவீன அறிவியலில் தங்களை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக உருவாகிறார்கள். தாய்மொழியில் கற்றவர்கள் பொதுவாக மொழியிலும் மதிப்பீட்டிலும் சமூக அறிவிலும் சிறந்து விளங்குகிறார்கள். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து இன்றைய நிலைன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அதில் வந்து இன்றைய சூழலில் பல பெற்றோர் குழந்தைகளை ஆங்கில வழி கல்விக்கு மாற்றிவிட்டனர். இதனால் மாணவர்கள் தங்கள் மூ மூலமான எண்ணத்திறனில் தடைகளை சந்திக்கின்றனர். தாய்மொழியின் மேன்மை குறைந்து போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே தாய்மொழியின் அருமையை உணர்த்தும் விதமாக அரசு மற்றும் பெற்றோர் இணைந்து தாய்மொழி வழி கல்விக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அடுத்து முடிவுரை. தாய்மொழி என்பது சுய அடையாளத்தின் பிரதிபலிப்பாகும். தாய்மொழி வழி கல்வி என்பது அறிவும் ஆன்மீகமும் பண்பாடும் கூடிய ஒற்றுமையான கற்றல் முறையாகும். நமது மொழி வளர்ச்சிக்கு விதைக்கப்படும் விதைதான் தாய்மொழி வழி கல்வி. எனவே தாய்மொழி வழி கல்வியை வளர்த்தெடுப்பது நம் கடமையாகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம் முடிவுரை. அடுத்து பாருங்கள், அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, தமிழாக்கம் தருகன்னு இருக்குது. அதாவது learning is a treasure that will follow its owner everywhere. A new language is a new life. If you want people to understand you, speak their language. Knowledge of languages is the doorway to wisdom. The limits of my language are the limits of my வேர்ல்டுன்னு இருக்குது. இதற்கான விடை தமிழில் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். கற்றவருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. இரண்டாவதுக்கு புதிய மொழியை கற்கும்போது புதிதாய் பிறக்கின்றோம். அடுத்து பாருங்கள், மக்கள் உன்னை புரிந்து கொள்ள வேண்டுமெனில் அவர்கள் அவர்கள் மொழியில் உரையாடு. மொழி அறிவு ஞானத்தின் வழி, மொழியறிவின் எல்லையே உனது உலக அறிவின் எல்லை. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அதாவது இன்னொரு விடையும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது மாதிரி கூட எழுதலாம். அதாவது கற்றல் என்பது பெரிய செல்வம், அது தன்னை தன்னை உடையவரை அவர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் பின்தொடரும். புதியதொரு மொழியை அறிவது புது வாழ்வுக்கு வழியாகும். மக்கள் உன்னை புரிந்து கொள்ள விரும்பினால் நீ அவர்கள் மொழியில் பேசு. பல மொழி அறிவு என்பது அறிவு வளம் பெற வாயிலாகும். மொழி குறைபாடு என்பது உலகை அறிய தடையாகும். இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், இது தமிழாக்கம் தருக எழுதியாச்சு. அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுக. அதாவது முச்சங்கங்கூட்டி முதுப்புலவர் தமை கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கம் ஆகா சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைத்த பெருமாட்டி. இது யார் சொன்னாங்கன்னா கண்ணதாசன். இதில் வந்து நம்ம இலக்கிய ந நயம் பாராட்ட சொல்லியிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். முதல்ல இலக்கிய நயம் பாராட்டுகனாவே நம்ம வந்து திரண்ட கருத்து இதெல்லாம் எழுதுவோம். ஆசிரியர் குறிப்பு எழுதுறதுனால எழுதிக்கலாம். ஆசிரியர் குறிப்பு தேவைப்பட்டால் எழுதிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சரி, நம்ம முக்கியமானது என்னென்னா திரண்ட கருத்து. இந்த மாதிரி ஆசிரியர் குறிப்பு எழுதிக்கிங்க. திரண்ட கருத்தில் வந்து வாழைக்கு குருத்து அழகு, பாட்டுக்கு கருத்து அழகு. அதாவது முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற மூன்று தமிழ் சங்கங்களை கூட்டி வைத்தவன், அச்சங்கங்களில் மூத்த புலவர்களை கூட வைத்தவன், அளக்க முடியாத பொருள் நூல்களை ஆக்கி வைத்தவன், அந்த நூல்களில் சொற்களையும் கலைகளையும் கலக்க வைத்தவன், அதன் மூலமாக அற்புதங்கள் பலவற்றை அமைத்து கொடுத்தவன் எம் தமிழ் பெருமாட்டி. இந்த மாதிரி எழுதி திரண்ட கருத்து எழுதிட்டு மைய கருத்துன்னு போட்டுட்டு வட்டத்திற்கு புள்ளி மையம், பாட்டிற்கு கருத்து மையம். அதாவது தமிழன்னையின் சிறப்புகள் வந்து கூறப்பட்டுள்ளன மைய கருத்தா அப்படிங்கிறது தான். அடுத்து மோ தொடை மோனை தொடை பார்த்தோம் அப்படின்னா குயவனின் கைவண்ணம் பானையிலே, புலவனின் கைவண்ணம் மோனையிலே என்பதற்கிணங்க இப்பாடலில் மோனை சிறப்புற அமைந்துள்ளது. அதுக்கு விளக்கம் எழுதிக்கலாம். எப்படின்னா பாடல் அடிகளிலோ அல்லது சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது மோனைத்தொடை எனப்படும். விளக்கம் எழுதிட்டு இந்த பாடலில் எது மோனைத்தொடை? முச்சங்கம் முதுபுலவர், இந்த முதல் எழுத்து ஒன்றி வருது. அச்சங்கம் அளப்பெரிய, இதுவும் முதல் எழுத்து ஒன்றி வருது. இதை எடுத்துக்காட்டாக எழுதிக்கலாம். அடுத்து எதுகை தொடை. எதுகை தொடையில் பார்த்தோம் அப்படின்னா பாடல் அடிகளிலோ அல்லது சீர்களிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை தொடை எனப்படும். அதாவது இயற்கைக்கு அழகு பொய்கை, பாட்டிற்கு அழகு எதுகை என்பதற்கிணங்க இப்பாடலில் எதுகை சிறப்பு அமைந்துள்ளதுன்னு போட்டுட்டு எடுத்துக்காட்டு வந்து முச்சங்கம், அச்சங்கம், சொற்சங்கம், அற்புதங்கள், இதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது. அடுத்து இயைபு தொடை. இயைபு தொடை அப்படிங்கிறது செய்யுள் அடிகளில் ஈற்று சீரோ அசையோ சொல்ல ஒன்று போல் எழுது இயைபு தொடையாகும். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டி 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 பெருமாட்டி.
அடுத்து அணிநயம். அணியில்லா பாட்டு நகையில்லா மங்கை போன்றதாகும். இப்பாடலில் உருவக அணி அமைந்துள்ளது. அற்புதங்கள் எல்லாம் அமைந்த பெருமாட்டி என்ற வரிகள் தமிழ் மொழி தமிழ் மொழியை பெருமைக்குரிய பெண்ணாக உருவகப்படுத்தியுள்ளதால் இது உருவக அணியாகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். இல்லை உங்களுக்கு சுருக்கமாக வேணும் அப்படின்னா சுருக்கமாக இந்த இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். திரண்ட கருத்து முதல்ல எழுதிக்கங்க. சுருக்கமாக வேணும் அப்படின்னா தொடை அப்படிங்கிறது என்ன தொடை, இந்த மாதிரி தொடைனா தொடையற்ற பார்க்க அதை வந்து என்னன்னு எழுதாமல் இதை மட்டும் எழுதிக்கலாம். சரியா? என்னென்ன தொடைகள் இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட் ஃபார்மாக கொடுத்துருக்கேன். இதை கூட நீங்கள் பார்த்துக்குங்க. தொடையற்ற பாக்கள் நடையற்று போகும் மோனை எதுகை ஏவு முரண் அளபடை. மோனை எழுத்துக்கள் இது வந்து முதலில் தோன்றி வருவது மோனையாகும். காட்டுக்கு யானை, பாட்டுக்கு மோனை, இந்த மாதிரி கூட எழுதிட்டு நீங்கள் அடுத்து சான்றுகள் இங்கே கொடுத்துருக்கேன். அதாவது எடுத்துக்காட்டு தான் சான்றுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எதுகை ஏய்பு, அடுத்து அணி என்ன அணி வந்திருக்கு, சந்தம் எழுதலாம். அதில் வந்து சந்தம் நம்ம கொடுக்கல, இதில் வந்து சந்தம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் இது பண்ணி எழுதிக்கலாம். முடிவுரை வரல இருக்குது. அதாவது சந்தம் தமிழுக்கு சொந்தம், இனிய ஓசைகளோடு யாப்பு கட்டுகளோடு பாடுவது. சுவை அப்படின்னு நா உணரும் சுவை ஆறு, மனமுணரும் சுவை எட்டு, பெருமித சுவை பயின்று வந்துள்ளது. சுவை முடிவுரை நீங்கள் எழுதிக்கலாம் இந்த மாதிரி. சரியா? அது மாதிரி அணி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம உருவக அணி சொன்னோம். இதில் வந்து இதில் என்ன சொல்லியிருக்காங்க, உயர்வு நவிற்சி அணி பயின்று வந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சரிதான். ஏன்னா உயர்வு நவிற்சினா அதை மிகுதிப்படுத்தி உயர்வாக சொல்லக்கூடியது. தமிழ் மொழியை பெருமை சேர்க்கும் வகையில் அமைந்திருக்கனால இது உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்குங்க. சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கீழ்காணும் பத்தியை படித்து ஐந்து வினாக்களை உருவாக்குங்க. இங்கே ஒரு பத்தி கொடுத்துட்டாங்க. சரியா? இதிலிருந்து ஐந்து வினாக்கள் வந்து நம்மளே உருவாக்கணும் எப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி கூட நம்ம எழுதிக்கலாம். வினாக்கள் வந்து மக்கள் படைத்து காத்து வரும் அரிய கலை எது, அது ஆற்றும் செயல் யாது, தாயின் முதல் விருப்பம் என்ன, மொழி வளர்ச்சி எதனோடு தொடர்புடையது, மொழியை வளர்ப்பவரும் மொழியால் வளர்பவரும் யார், மொழி வளர்ச்சி எதனை பொறுத்தது. இந்த மாதிரி கூட நம்ம இதிலிருந்து பத்தியை படித்து கொழு இது கேள்விகள் அமைக்கலாம். நீங்களாக கூட கேள்விகள் அமைக்கலாம். இல்லைன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு மாதிரி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கூட கேள்விகள் அமைக்கலாம். மக்கள் படைத்து காக்கும் அரியதொரு கலை எது, பெற்ற தாயின் முதல் வேட்கை என்ன, குழந்தையின் மன வளர்ச்சியோடு தொடர்புடையது எது, மொழிக்கு ஆசிரியராகவும் மாணவர்களாகவும் உள்ளவர் யார், மொழியை வளர்ப்பவர் மொழியால் வளர்பவர் என மூவா மூவா எவற்றை எவரை குறிப்பிடுகிறார். இந்த மாதிரி எழுதிக்கலாம். வினாக்கள் வந்து நீங்களாக முயற்சி பண்ணி எழுதலாம். அடுத்து பாருங்கள், உவமை தொடர்களை சொற்றொடர்களில் அமைத்து எழுதுக. அதாவது தாமரை இலை நீர் போல, கிணற்று தவளை போல, எலியும் பூனை போல, அச்சாணி இல்லாத தேர் போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இதற்கான சொற்றொடரை பார்க்கலாம். அதாவது தாமரை இலை நீர் போலனா பட்டும் படாமலும் ஈடுபாடு பட்டும் படாமலும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது தான் சொல்கிறாங்க. அதாவது இவ்வுலக ஆசைகளின் மீது தாமரை இலை நீர் போல பற்று இல்லாமல் இருத்தல் வேண்டும். அடுத்து கிணற்று தவளை போல அப்படின்னா வெளி உலகம் தெரியாத நிலை. அதாவது இன்னும் சில கிராமங்களில் மக்கள் கிணற்று தவளை போல வாழ்கின்றனர். மாணவர்கள் பொது அறிவு அல்லது இந்த மாதிரி எழுதிக்கலாம். மாணவர்கள் பொது அறிவை வளர்த்து கொள்ளாமல் கிணற்று தவளை போல இருத்தல் கூடாது. அடுத்து எலியும் பூனை போலனா எதிரிகளாக, அதாவது ரகுவும் ரவியும் எலியும் பூனையும் போல சண்டையிட்டு கொண்டனர்.
அடுத்து அச்சாணி இல்லாத தேர் போல சரியான வழிகாட்டி. அச்சாணி அதாவது சரியான வழிகாட்டி இல்லாதது, அதாவது வழி நடத்த சரியான அதிகாரிகள் இல்லாத அலுவலக பணியாளர்கள் அச்சாணி இல்லாத தேர் போல சரிவர இயங்காமல் தவிர்க்கின்றனர். இல்லைன்னா சேமிப்பு இல்லாத வீடு அச்சாணி இல்லாத தேர் போல அல்லல் பட நேரும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்களா முயற்சி பண்ணி கூட எழுதலாம். அடுத்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல, அதாவது வெளிப்படையாக உள்ளங்கை நெல்லிக்கனியை போலனா வெளிப்படையாக தெளிவாக அர்த்தம். அதாவது உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா நெல்லிக்கனி போல வெளிப்படையாக தெளிவாக. தமிழாசிரியர் கற்பித்த இலக்கணம் எங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக விளங்கியது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மொழியோடு விளையாடு பகுதியில் எண்ணங்களை எழுத்தாக்குகன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த படத்தை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இதை வந்து ஒரு இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது, என்ன என்றீங்க, அதை வந்து ஒரு எழுத்தாக எழுத சொல்லியிருக்காங்க. எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். என்ன தோணுது அப்படின்னா, ஆதி மனிதன் குகைகளில் தங்கி வாழ்ந்தான். வாழ்க்கை என்பது உணவு தேடுவதோடு முடிந்து விடுவதில்லை. அவன் அன்றாட வாழ்விலும் சிந்தனை இருக்கிறது. தன் உறைவிடமான குகையை அழகுபடுத்த முயன்றுள்ளான். அத்துடன் தன் அனுபவங்களை கோட்டு உருவங்களாக வரைந்துள்ளான். கருவிகளை கற்களை கொண்டு செய்தவன் தன் சிந்தனைக்கு கலை வடிவம் கொடுக்க முயன்றுள்ளான். கற்காலத்திலும் வாழ்ந்தாலும் கலை உணர்வுடன் வாழ்ந்துள்ளான் போலும். இந்த மாதிரி எழுதலாம். இல்லைன்னா இன்னொரு விடை கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது கண்ணால் கண்டவற்றை கையால் கலை வடிவமாக்கி காண்பவர் கண்களுக்கு காட்சி தரும் விருந்தாக்கி காலங்கள் கடந்தாலும் கண்களை விட்டு அகலா ஓவியமாக்கி கல்லை சிலையாக்கும் சிற்பியை காலங்காலமாய் நிற்பாய் என்றோம். இந்த மாதிரி எழுதலாம். நீங்கள் கவிதையாக கொஞ்சம் இது பண்ணி எழுதணும் அப்படின்னா, ஒளியின் ஓசையில் உருவாகும் ஒளிக்காவியங்கள் நீர்மேல் எழுத்துக்களா இல்லை கல்லின் எழுத்துக்கள் காலமெல்லாம் நிலைக்கும் வருங்கால தலைமுறைக்கு நாம் வாழ்ந்த வகை சொல்லும் மறைந்து போன நம் மண்ணின் பெருமையை மன்றத்துக்கு சொல்லும் மலையான இந்த மணிக்கல்லும். இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதலாம். கொஞ்சம் வித்தியாசமாக எழுதலாம். ஏன்னா இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓவியத்தை பார்க்குறப்பவே நம்மளுக்கு தெரியும், பழங்காலத்தில் அந்த குகைகளில் அந்த ஓவியங்களில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து வரைவாங்க. அந்த காலத்தில் வாழ்ந்ததெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, அந்தாதி தொடரால் கவித்துவமாக்குக. அதாவது குழந்தையை கொஞ்சும் தாயின் குரல், தாயின் குரலின் உயிரின் ஒலி அப்படின்னு இருக்கு. இதை வந்து அந்தாதியை நம்ம வந்து கவிதையாக எழுதணும். அதாவது இங்கே இருக்க பாருங்கள், குழந்தையை கொஞ்சும் தாயின் குரல், தாயின் குரலில் உயிரின் ஒலி. அந்த உயிரின் ஒலி உயிரின் ஒளியே தாயின் அரவணைப்பு, அரவணைக்கும் அவளையே அகத்தின் எண்ணுவோமே, அகத்தில் எண்ணுவோமே. இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்களாக முயற்சி பண்ணி கூட நீங்கள் சொந்தமாக கவிதை எழுதுங்க. அடுத்து குறிப்புகளில் மறைந்திருக்கும் தமிழறிஞர்களை கண்டுபிடிப்போம். அதாவது கவிஞர், எடுத்துக்காட்டு பாருங்கள், கவிஞர் ஈற்றிரு சொல்லால் அணிகலன் செய்யலாம். கவிஞர் அவர் யாருன்னா கவிமணி. அந்த இரு சொல்லால் அணிகலன் அணிகலன் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு மணி, மணினால ஈறு அப்படின்னா கடைசி, அந்த இரு சொல்லால் அணிகலன் செய்யலாம்னா மணி, மணினால அணிகலன் செய்யலாம். அப்போ அது யார்? கவிமணி. அதே மாதிரி தான் நம்ம எழுதணும். கீழே வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க தமிழ் ஒளி, அம்பை, கோதை, அசோகமித்திரன், புதுமை பித்தன், சூடாமணி, ஜெயகாந்தன், மறைமலையடிகள் இருக்குது. இதில் எது விடை சரியாக வரும்னு பார்க்கலாம். இப்போ தமிழறிஞர் அவர் வந்து யாருன்னா தமிழறிஞர். முதலிரு எழுத்துக்களால் மறைக்கலாம்னு இருக்குது. அப்போ யார் வருவாங்க? முதல் இரு எழுத்துக்கள் மறை, த அவர் யாருன்னா தமிழறிஞர். அப்போ மறைமலை அடிகள். தாய்மொழி, தாய்மொழினா தமிழ் வந்துருச்சு. ஈ ஈற்றிரு எழுத்துக்கள் வெளிச்சம் தரும். ஈற்றிருனா கடைசி இரண்டு எழுத்துக்கள் வந்து வெளிச்சம் தரும், அது ஒளி. அப்போ விடை வந்து தமிழ் ஒளி. அடுத்து சிறுகதை ஆசிரியர். சிறுகதை ஆசிரியர் யாருன்னா முதல் பாதி நவீனம். நவீனம்னா புதுமை. அப்போ புதுமை, முதல்ல புதுமை பித்தன். இதில் பாதி புதுமை அப்படிங்கிறது முதல் பாதி நவீனம், அப்போ புதுமை. இப்போ இவர் வந்து சிறுகதை ஆசிரியர், அப்போ புதுமை பித்தன். அடுத்து முன்னெழுத்து அரசன். முதல் எழுத்து முன்னெழுத்துனா முதல் எழுத்து வந்து அரசனை குறிக்கக்கூடியது. பின்னெழுத்து தமிழ் மாதம், பின்னெழுத்து தமிழ் மாதத்தை குறிக்கும். இப்போ கோ அப்படின்னா என்னன்னா அரசன், தமிழ் மாதம் தை, அப்போ ரெண்டு சேர்ந்தா கோதை. இதுதான் விடை. சரியா? அடுத்து கதையை தொடர்ந்து நிறைவு செய்கன்றிருக்கு. அதாவது வேப்ப மரத்தால் ஆன மரப்பாச்சி பொம்மை ஒன்று என் வீட்டில் நெடுங்காலமாக இருந்தது. மிகுந்த அன்போடு அதற்கு என் பெயரை வைத்திருந்தேன். எத்தனையோ வாசனைகளை அதன் மீது பூசினேன். ஆனால் அந்த கசப்பின் வாசம் போகவில்லை. இரவில் அதன் மெல்லிய விம்மல் ஓசை கேட்கும் அப்படின்னு இருக்கு. இந்த கதையை தொடர்ந்து நம்ம வந்து நிறைவு செய்து எழுதணும். நான் ஒரு மாதிரி கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நீங்களாக முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு கதையை தொடர்ந்து எழுதி நிறைவு செய்திருங்க. சரியா? அதாவது நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா ஓசை கேட்கும்னு இருக்குல்ல, அந்த மெல்லிய விம்மல் ஓசை கேட்கும். ஒரு நாள் அந்த ஒலி சிறிது வேறுபட்டதாக இருந்தது. அது வழக்கம் போல் மெல்லிய காற்றோசையாக இல்லாமல் ஒரு விதமான துயரத்தை உணர்த்தும் ஒலியாக இருந்தது. நான் பயத்துடன் அதை பார்த்தேன். ஆனால் அப்போது அதிலிருந்து ஒரு சிறிய பேனா விழுந்தது. அதை எடுத்து பார்த்தபோது என் பாட்டியின் பெயருடன் ஒரு தேதியும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மாதிரி பெயரோட தேதி இருந்திருக்கு, அந்த வருஷம் இருந்திருக்கு. அதில் சிறிய எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு வரி இருந்துச்சு. அதாவது என் நினைவுகளை தாங்கும் மரம் இது, உணர்வுகளை மறக்க வேண்டாம்னு இருந்துச்சு. அதை வாசித்தா வாசித்ததும் எனக்கு புரிந்தது. அந்த மரப்பாச்சி பொம்மை வெறும் விளையாட்டு பொம்மையாக இல்லாமல் ஒரு தலைமுறை நினைவுகளை சுமந்தது. அதற்கு பிறகு அந்த கசப்பின் வாசமும் ஓசையும் எனக்கு பிடிக்க தொடங்கின. அது ஒரு மரத்துண்டின் வாசம் இல்லை, இது என் குடும்பத்தின் உணர்வுகள் சுமந்த மரத்தின் வாசம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து செய்து கற்போம்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழறிஞர்கள் எழுதிய கடிதங்களுள் எவையேனும் மூன்றினை திரட்டி வகுப்பறையில் வழங்குகன்னு கொடுத்துருக்காங்க. தமிழறிஞர்கள் நிறைய கடிதங்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அவங்களோட கடிதங்கள்லாம் ஏதாவது மூன்று வந்து வகுப்பறையில் நீங்கள் கொடுக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிற்க அதற்கு தகவலை குறிப்பேடுகள் உருவாக்குதலில் சேகரிப்பு ஏதேனும் கலை பயிலல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது கலைகளில் உங்களுக்கு பிடித்த வடிவங்கள் எவை, காரணம் என்ன, அந்த காரணத்தை எழுத சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த கலையில் வல்லவர் அப்படிங்கிறதும், ஏதேனும் கலை பயில நினைத்தால் உங்கள் தேர்வு என்னவாக இருக்கும், எதுவாக இருக்குங்கிறத எழுதலாம். அடுத்து பொழுதுபோக்காக பொருள்களை சேகரிப்பதில் ஆர்வம் உண்டா, ஆம் எனில் எவை என குறிப்பிடுக. எடுத்துக்காட்டு வந்து அஞ்சல் தலை நாணயங்கள். பொன்மொழிகள், குறிப்புகள் ஆகியவற்றை தேர்ந்தெடுத்து எழுதி குறிப்பேடு தயாரிக்கும் வழக்கம் உண்டான்னு கேட்டிருக்கோம். ஆம் எனில் அவை எத்தகையவை என குறிப்பிடுக. நாள் குறிப்பு எழுதுவீர்களா, ஆம் எனில் எத்தகைய குறிப்புகள் எழுதுவீர்கள். இது நீங்களாவே உங்களோட முயற்சியில் எழுதலாம். நான் ஒரு விடை மாடல் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.